பாருங்கள், இதாங்க நான் அதிகாலையில் யாகத்துக்கு போகும்போது இரவு சிசிடியில் பதிவான க நிகழ்ச்சி. அந்த சாமி ரூமுக்குள்ளே போயிருக்கேன். சர்ப்பத்தை பார்த்த உடனே நான் வெளிவரக்கூடிய இந்த நிகழ்வை பாருங்கள். சாதாரண மனிதன் உள்ளே போய் திடீர்னு அம்மாளை பார்த்தா, அந்த படம் எடுத்து நிற்கக்கூடியதை பார்த்தா அந்த பதட்டம் யாருக்குமே வரும். அந்த பதட்டத்தோடு நான் வெளியே வர்றேன். வந்தும் எதுவும் சைடுகளில் போயிடாமல் போகுதா என்னன்னு பார்த்துட்டு என்னுடைய வீட்டுக்கு தகவல் தர்றேன். ஏன்னா காலையில் அவங்க எந்திரிச்சு போய் வெளி லைட்டை அமர்த்திட்டு உள்ளே லைட்டு போட்டு கதவை திறந்து விட்டு கோலம் போட்டு வருவாங்க. அது அனுதினமும் நடக்கக்கூடிய நிகழ்வு. அப்போ நம்ம அதை எச்சரிச்சுட்டு போகணுமேன்னு சொல்லி வந்து சர்ப்பம் இருக்குதுன்னு சொல்லி வீட்டம்மாட்ட நான் சொல்கிறேன். சொல்லிவிட்டு அதன் பிறகு தான் நான் வந்து உள்ளே இருக்கக்கூடிய வாகனத்தை வெளியே எடுக்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா அம்பாளை வந்து நம்ம எந்த வகையிலையும் தொந்தரவு செஞ்சிடக்கூடாது, அதனால் வேறு யாருக்கும் பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி நிதானமாக பல யோசனைகளுக்கு பிறகு அந்த உள் பூஜை அறையினுடைய கதவை அம்மா வெளியே வரல, வெளியே போகலைன்றதை கரெக்டாக ஊர்ஜிதப்படுத்திட்டு அதன் பிறகு தான் போய் நான் அந்த கதவவே உள்ளே சாத்துறேன். அந்த ஒரு பாம்புனா படையே நடுங்கும், நமக்கு அந்த நடுக்கம் இல்லாமல் இருக்குமா? அதில் எனக்கு ஒரு பெரிய ஒரு இது என்னென்னா, வெள்ளிக்கிழமை அம்மா வந்து இப்படி விஸ்வரூபமாக நல்ல தரிசனம் கிடச்சதே அப்படின்ற ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும், இது நான் ஹோமத்துக்கு நான் இரவே கிளம்பி போய் அதன் பிறகு ஹோமத்தை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வர்றதாக இருந்தது. அப்போ அப்படி வர்ற ந தருணம் அந்த அந்த என்னுடைய நிகழ்ச்சி கரெக்டாக நடந்திருந்தால் வீட்டில் போய் தான் திறந்துருப்பாங்க, பயந்துருப்பாங்க. ஆனால் அம்பாள் வந்து என்னைய வழியை கூப்பிட்டு வர்றா. நேரம் ரொம்ப நேரம் இருக்கிறதுனால வீட்டில் கொண்டு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றாங்க. நான் வீட்டுக்கு வந்து எதனால் அப்படின்னு சொன்னால், நான் வந்து ரெண்டு மணிக்கு நான் திண்டுக்கல் போயிட்டு காரில் வந்து காரை நிப்பாட்டிட்டு அந்த பைக் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி வந்ததுனால தான் இந்த இதை பார்க்க முடிஞ்சது. அம்பாள் காமாட்சியினுடைய ரூபமே சர்வரூபம். அந்த அம்பாளுக்கு எந்த ஒரு தீங்கும் நம்மளும் செஞ்சிடக்கூடாது. அந்த அம்பிகை அந்த ரூபமானது வேறு யாருக்கும் தொந்தரவும் தந்துடக்கூடாதுன்றதுக்காக நிதானமாக யோசித்து நான் இந்த நிகழ்வை ரொம்ப கவனத்தோடு செஞ்சேன். வண்டியை வெளியே எடுத்து கொண்டு வந்தேன். அதன் பிறகு வெளி கதவு எல்லாத்தையும் மூடிட்டு அதன் பிறகு யாகத்துக்கு போனேன். யாகத்துக்கு போயிட்டு வரும்போதே ஃபாரஸ்ட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நான் தகவல் சொல்லி அவங்களும் நான் இங்கே வர்றதுக்குள்ளே அவங்களும் வந்துட்டாங்க. நல்ல முறையில் அந்த அதிகாரிகள் செயல்பட்டாங்க.
ரொம்ப நேரம் போராடி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க.
செயல்பட்டு இந்த நிகழ்ச்சியை வந்து.
பிடிச்சி அம்மாளை வெளியே பிடிச்சிட்டாங்க. இந்த பாருங்கள் எப்படி படம் எடுக்கிறான் பாருங்க. நல்ல பெரிய சைஸுங்க, நல்ல நடுத்தரமான வயசு. அவங்க தலையை பிடிச்சி கொண்டு வராங்க, பைக்குள்ளே திணிக்கிறாங்க, போக மாட்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிஸ் ஆகிடுறாங்க, வெளியே கொஞ்சம் போய் அம்பாள் காமிக்கிறாங்க பாருங்கள். இப்போ அந்த மாலையில் வந்து அவங்க இது பண்ணுவாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த மாலையை பார்ப்பாங்க. அந்த மாலையில் அம்பாள் தெரிகிறத அவங்க உத்து உத்து பார்ப்பாங்க பாருங்கள். அங்கே பாருங்கள் பாருங்கள், அந்த வெற்றிவேர் மாலையினுடைய குஞ்சத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சத்தியம். அதன்படி நல்லபடியாக அதை இது பண்ணி அந்த அம்மாளை வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி வனப்பகுதியில் கொண்டு போய் விட சொல்லி.